அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
தொடர்ந்து மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்வார்கள். தொடர்ந்து மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னுரை ஆற்றி தொடங்கி வைப்பார்கள், முன்னுரை ஆற்றுவார்கள்.
மரியாதைக்குரிய வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த கூட்டத்தில் அரசினுடைய நிதி நம்முடைய எந்தெந்த திட்டங்களுக்கெல்லாம் வருகிறதோ அந்த திட்டத்தினுடைய ப்ராக்ரஸ், பணி முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மிகுந்த
மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் வேளாண்மை துறையின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம். இத்திட்டத்தின் கீழ் நெல், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் சாகுபடி பரப்பினை அதிகரிக்கும் பொருட்டு பயனாளிகளை தேர்வு செய்து புதிய ரக விதைகளை மானியத்தில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது, செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு
Let the question be on the entire department. பண்ணுவோம். ஏன்னா டைம் கிடையாது. ஒரு சில மணி நேரத்தில் இதை முடித்து விட்டு அதிகாரிகள் அவங்க அவங்க சொன்னாதான் இன்னைக்கு வந்து இந்த மழை காலத்துக்குலாம் சரியா இருக்கும். So we know department, but இதில் என்ன நீங்கள் டோட்டலாக பண்ணியிருக்கீங்க, what is the லக்கணான்ற மட்டும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க.
செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதுல வந்துட்டு ஃபண்டு வந்து 87 லட்சம் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் மட்டும் தான் ரிசீவ் ஆயிருக்கு. செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். வந்த உடனே முடிச்சிடுவோம் சார். அதே மாதிரி மெய்ஸ் மக்காச்சோள சாகுபடிக்கு வந்து 50 ஹெக்டேர் 3 லட்சம். இது வந்துட்டு ஃபண்டு வந்துருச்சு. செலவு உங்களுக்கு வந்து 9,000 ஒரு ஹெக்டேருக்கு வந்துட்டு மானியமாக கொடுக்குறாங்க சார். அதில் இடுபொருட்கள் மற்றும் பின்னேற்பு மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. மீதி 160 ஹெக்டேர்ல வந்துட்டு அவங்க ஆல்ரெடி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சான்று வழங்குறதுக்காக மட்டும் அந்த ஃபீஸ்க்காக 2000 ரூபாய் மானியம் கொடுத்துட்டு வராங்க. அதுவும் வந்துட்டு இப்போ ஃபண்டு ரிசீவ் ஆன வரைக்கும் செலவு பண்ணிட்டோங்க சார். செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து வெயிட்டிங் சார். அடுத்து அதே RKVYல மண்வள அட்டை வழங்குறதுல இந்த ஆண்டுக்கு வந்துட்டு 6500 பேருக்கு வந்துட்டு மண்வள
இந்த கடைகள்லாம் வந்து படு மோசமா இருக்கு, to be immediately reconstructed attend பண்ணணும்னு ஒரு லிஸ்ட்டை ஒன்று இந்த அடுத்த மீட்டிங்குள்ள தயார் பண்ணி கொடுங்க. தயார் பண்ணி கொடுத்தா நாங்கள் எம்பி ஃபண்டோ எம்எல்ஏ ஃபண்ட் நாங்கள் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், பண்ணி வாங்க முடியும். இல்லை வந்து ஸ்பெஷலாக அரசாங்க
இடம் கேட்டிருந்தாங்க சார். அதில் வந்து நம்ம வந்து ஒரு மோர் தென் 75 பிளேசஸ்க்கு வந்து இடம் கண்டுபிடிச்சி கொடுத்தாச்சுங்க சார். மற்றது வந்து டவுன் ஏரியாவில் இருக்கிறது மட்டும் ஐடென்டிஃபை பண்ணோம் சார். பேர்ணாம்பட்டு டவுனில் மட்டும் இடம் கொஞ்சம் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறது சிரமம் இருக்குது சார். பட் 75 லொக்கேஷன்ஸ்க்கு இடம் கண்டுபிடிச்சி ஜேஆர் கோஆப்ரேட்டிவ்ஸ்க்கும் லெட்டர் அட்ரஸ் பண்ணியிருக்கோம் சார். ஸோ அது முதற்கட்டமாக நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார். எம்எல்ஏ சிபிஎஸ் மூலமாக அவங்க லெட்டரும் வச்சுருக்காங்க சார் பிடிடிஆர்டிஏக்கு ஜேஆர் கோஆப்ரேட்டிவ்ஸ்.
ஜெயா கோஆப்ரேட்டிவ்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க சொல்லுங்கள்.
சார், லெட்டர் வச்சிருக்கேன் சார். இப்போ ஒவ்வொன்றா கட்டிட்டே வரோம் சார். நாங்கள் வர வர கட்டு வரோம் சார். கட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் பண்ணிடுறோம் சார்.
இல்லை, வந்து மொத்த ரேஷன் கடையும் எடுத்து லிஸ்ட் எடுத்துட்டு அதில் வந்து உதாரணத்துக்கு கடை நம்பர் 001ன்னு வச்சுங்க, இது ஓகே, இது நோ ப்ராப்ளம்.
சரிங்க சார்.
இதுக்கு வந்து இல்லை, இதில் வந்து கொஞ்சம் மராமத்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கு.
சரிங்க சார்.
அடுத்தது வந்து இல்லை, இது டோட்டலாக டெமாலிஷ் பண்ணி கட்டணும். இப்போ இவர் நம்ம சத்யா சொன்னது போல, சேர்மன் சொன்னது போல, ஒரு மட்டமான ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா மழை மூட்டையே நனையுதுன்னா நான் இம்மிடியட் அட்டென்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்டை ஒன்று தயார் பண்ணிட்டோம்னா நம்ம எதையாவது ஒரு ஃபண்டை போய் சிஎம் கிட்ட கூட
சரிங்க சார்.
மேடம்.
தொடர்ந்து முனிரத்னம் அவர்களுக்கு பவர் லீடர் ஆர்டர் கொடுக்கிறோம். ஆணை வழங்கும்.
சார் இப்படி வந்து சொல்ல வந்து
அவரை தொடர்ந்து பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பவர் லீடர் ஆணை வழங்கும்.
அப்படியே வரும்.
தொடர்ந்து மதிப்புரிய ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி.
ஓகேவா? சரி போடு, டக்குன்னு போடு.
ஆரம்பிச்சலாமா?
இந்த ஒரு நிமிஷம் சார், டக்கு
வாத்தியார் காணோம், லீவ் அவரு.
விஐடி போய்
சரி,
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
3 மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும் டிஷா என்ற டிஸ்ட்ரிக்ட் மானிட்டரிங் கமிட்டி இந்த மீட்டிங் இன்று கலெக்டரோடும் சட்டமன்ற உறுப்பினர்கள், கார்பரேஷன் கமிஷனர், ரெவென்யூ அதிகாரிகள், அரசு அதிகாரிகளோடு இன்று நடைபெற்றது. இந்த மீட்டிங்கில் அத்தனை கிட்டத்தட்ட வந்து ஒரு 72 துறைகள் இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டார்கள். வெவ்வேறு தலைப்புகளில் விவாதிக்கப்பட்டது. இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கடந்த ஒரு 4 மாத காலத்திற்கு என்ன நடந்தது, அரசு எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, துறைகள் வாரியாக என்ன திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது என்பதை விவாதிக்கப்பட்டது. அதற்கு கேள்விகள் கேட்கப்பட்டு அதிகாரிகள் பதில் சொன்னார்கள். பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த வேலூர் மாவட்டம் ரிவ்யூ பண்ணும்பொழுது மற்ற மாவட்டங்களை விட உண்மையிலேயே ஒரு தலை சிறந்த மாவட்டமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த மீட்டிங்கே ஒரு உதாரணம். எல்லா துறைகளும் தங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீட்டிங்கோட முக்கியமான ஒரு முடிவுகள் எடுத்திருக்கோம். அதில் என்னன்னா, எல்லா துறைகளுக்கும் ஒரு பொதுவாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கோம்னா, அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸ் எதுவாக இருப்பினும் அவைகளெல்லாம் பேம்ப்ளெட்டாக பிரிண்ட் செய்யப்பட்டு மக்களிடம் விநியோகிக்க வேண்டும். மக்கள் வந்து ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் அல்லது வந்து இன்டர்நெட்டில் போய் தெரிஞ்சுக்கிறத விட கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த ஸ்கீம் எல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக விவசாயிகள் பொறுத்த வரைக்கும், ஹார்டிகல்ச்சர் பொறுத்த வரைக்கும், வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் இது முக்கியமான இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். சில டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த டிஷாக்குள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இதை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாவட்டத்தில் ஒரு பெருமைக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த நூன் மீல் ஸ்கீம், அதாவது மத்தியானத்தில் மாணவ குழந்தைங்களுக்கு உணவளிக்கக்கூடிய வகையில் கிச்சன்களெல்லாம் சமைக்கிறாங்க. இந்த பாத்திரங்களையே அதே மாதிரி அந்த வளாகத்தெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டும் என்று போன டிஷா மேலே நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். ICDS என்ற டிபார்ட்மெண்ட் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் நியமித்து அந்த வாரத்துக்கு சமையல் வேலைகள்லாம் முடிந்த உடனே பாத்திரங்களை எல்லாம் பூராக பளபளபளன்னு தேய்க்கக்கூடியதும், அதே மாதிரி அந்த வளாகத்தையும் பூராக சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலையை அவங்களோட ஒர்க் ரொட்டீன் ஷெட்யூலில் அதை செஞ்சுருக்காங்க. அதனால் அது வந்து ஒரு பாராட்டத்தக்கது. அது உண்மையிலேயே மற்ற மாவட்டங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி கேம்புங்களை வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதிகமான எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் அவங்கவுங்க மக்களிடம் திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் கேம்புகளை கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ரேஷன் கடைகள் என்னென்னலாம் இந்த வேலூர் மாவட்டத்தில் ரேஷன் கடைகள் இருக்கோ ஒரு பெரிய பட்டியலை தயார் செய்து ஒவ்வொரு கடைக்கும் இந்த கடைக்கு கடை நம்பர் 001ல இந்த கடைக்கு மேல் கூரை செய்யணும், கடை நம்பர் 02ல லைட்டு போயிருக்கு, இந்த லைட்டை சரி பண்ணணும், 3ல வந்து இந்த பில்டிங் கொஞ்சம் பாழடைஞ்சு போயிருக்கு, இதுக்கு வந்து இடிச்சிட்டு புதிய பில்டிங் கட்டணும்னு சொல்லிட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரேஷன் கடைகளும் ஒரு பட்டியல் தயார் பண்ணிட்டு அந்த ரேஷன் கடைகளுக்கு என்ன தேவை என்பதை ஒரு பட்டியல் தயார் பண்ணால் உடனடியாக அதுக்கான ஃபண்டுகளை ஒதுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குறிப்பாக மக்களை அன்றாடம் பாதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அரசாங்கம் திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பான திட்டங்கள் மாணவர்களுக்கு கல்வி கடன், விவசாய கடன், மகளிர் சுய உதவி கடன்கள் இவெல்லாம் அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அவங்கெல்லாம் போய் பேங்க்கு கிட்ட போகும்பொழுது பேங்க் என்ன சொல்றாங்க, சிபில் ஸ்கோர் இருந்தாதான் உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு திருப்பி திருப்பி அனுப்பிடுறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு டிஷால தெளிவாக என்ன சொல்லிட்டேன், லீட் பேங்கை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கோம், உங்களுடைய பேங்க் எல்லா பேங்க்கும் மெம்பர்ஸ் பேங்க்குக்கு சொல்லிடுங்க, ஒவ்வொரு பேங்க்குக்கு வெளியும் ஒரு பெரிய ஒரு போர்டு வைக்கணும், எந்தெந்த திட்டங்களுக்கு நாங்கள் சிபில் ஸ்கோர் கேட்க மாட்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒட்டி வச்சாதான் உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த போர்டுக்கு கட்டுப்பட்டு அரசாங்க ஆணைக்கு கட்டுப்பட்டு சிபில் ஸ்கோரை இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப கண்டிப்பாக சொல்லியிருக்கோம்.
அதே போல எவ்வளோக்கு ஆவின் பூத்துகள் திறக்க முடியுமோ அவ்வளவும் திறக்கணும்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக ஹாஸ்பிட்டல் வளாகங்கள், கல்லூரி வளாகங்கள், அதே மாதிரி மக்கள் கூடக்கூடிய இடங்கள், கிராம பகுதிகள்லாம் வந்து ஆவின் பூத்துகள் அதிகமாக திறக்கணும். மக்களுடைய அரசாங்கத்தோட ஆவின்ற பொருட்கள் மக்களை கொண்டு சென்றடையக்கூடிய வகையில் ஆவின் பூத்துகள் நிறைய திறக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே போல் கலெக்டரும் நாங்களும் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாவட்ட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாம் பட்டா கொடுக்குறாங்க, இலவச பட்டா. அந்த பட்டாக்களை வந்து ரெவென்யூ அதிகாரிகளுக்கு ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் கொடுத்துருக்கோம். என்ன டாஸ்க் ஃபோர்ஸ்னா, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாகவே அத்தனை அந்த இலவச பட்டாக்களையுமே அந்த இடங்களை எல்லாம் கண்ணால் போய் பார்த்து அந்த பட்டாக்களை எல்லாம் அளந்து, அந்த இலவச பட்டா மனைகள் எல்லாம் அளந்து கல் போட்டு அந்த பட்டாவோட பேரையும் பெனிஃபிஷரியோட பேரையும் அந்த பட்டா இலவச பட்டா நம்பரையும் அதில் எழுதி கல்லுங்களை பதிச்சு கொடுக்குறோம் அப்படின்றத ஒரு டார்கெட் எடுக்க சொல்லியிருக்கோம். கலெக்டர் உடனே அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நவம்பர் 15க்குள்ளாகவே ஒரு நல்ல ஒரு சக்சஸ் ரேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது முடிச்சிருக்கோம். அதே மாதிரி மகளிர் உதவி உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற பக்கத்துலலாம் நடந்த அந்த கேம்ப்லலாம் உங்களுடன் ஸ்டாலின் கேம்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70,000 கோரிக்கை மனுக்கள் வந்திருக்கு மகளிர் உரிமை தொகை இந்த மாவட்டம் பூரா சேர்த்தான். அதில் கிட்டத்தட்ட இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோட டீமும் 50,000 மனுக்கள் மீது பரிசீலனை நடைபெற்று முடிவுகள் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 20,000 பட்டாக்கள் இன்னொரு கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகளை வெகு சீக்கிரத்தில் முடிவு பண்ணிடுவாங்க. அரசாங்கம் எப்பொழுது அதுக்கான அறிவிப்பு சொல்றாங்களோ உடனடியாக அந்த மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அவ்வளோ பேரும் கொடுப்பதற்கு உண்டான ஏற்பாடுகள் துரிதப்படுத்தப்படும். அதே மாதிரி ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு அவங்களுக்கும் நமக்கும் டிஸ்கிரிபன்சி இருக்கோ, சாலைகள் அமைப்பதோ, அதே மாதிரி குடிநீருக்கு போர்கள் அமைப்பதோ இருக்கோ, அவைகளெல்லாம் உடனடியாக அவங்களோட போர்ட்டல் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த போர்ட்டல் மூலியமாக அப்லோட் செய்யப்பட்டு குறுகிய காலத்திற்குள்ளாகவே அதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னைக்கு டிஷா மீட்டிங் ரொம்ப எஃபெக்டிவாக மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை பற்றி விவாதிக்கப்பட்டு முடிவுகள் எட்டப்பட்டிருக்கு.
சார், இந்த அல்லேரி மலைப்பாதைக்கான அந்த ரோடு ஒர்க் வந்து பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு?
இல்லை, அல்லேரி மலைக்கான ரோடு வந்து அதை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க ரொம்ப முன்னெடுப்பு எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. வெகு சீக்கிரத்தில் அதுக்கான தீர்வுகள் எட்டப்படும்.
ப்ராஜெக்ட் ஸ்டேஜுக்கு வந்துச்சு.
Project stage. Okay sir. அப்புறமா வந்து இந்த பொது கணக்கு குழு வரும்போது வந்து காட்பாடி செகண்ட் பிரிட்ஜ் வரைக்கும் இன்னொரு ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. அது எப்போ ஸ்டார்ட் ஆகும்?
காட்பாடி செகண்ட் பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ரயில்வே அதிகாரிகள் அதுக்கான அதுக்கான நம்ம கோரிக்கையை ஏற்கப்பட்டு பணத்தை ஒதுக்கி டெண்டரும் வச்சுட்டாங்க. டெண்டரும் ஒரு தனியார் கம்பெனிக்காரங்க டெண்டர் எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அந்த அதிகாரிகள் இன்னும் வந்து அந்த தனியார் அதிகாரிகள் இன்னும் அந்த வேலையை துவங்காமல் இருக்காங்க. அதுக்கான அழுத்தமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் வெகு சீக்கிரத்திலேயே இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்குள்ளாகவே அதுக்கான பணிகள் துவங்குன்றதையும் சொல்லியிருக்கேன். நான் என்னுடைய முயற்சியில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் இது காட்பாடியோட ரெண்டாவது மேம்பாலம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதையும் அந்த வேலைகள் நடந்திருக்கும். நான் வள்ளிமலை கூட்டுரோட்டில் இருந்து விருதம்பட்டு சந்திப்பு வரைக்கும் ஒரு உயர் மேம்பாலம் ஒன்று கட்டுவதற்கான உண்டான கோரிக்கைகள் எல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மனுக்களை வந்து இந்த கூட்டத்தொடரில் பாராளுமன்றத்தில் அதை சமர்ப்பிப்பேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான அமைச்சர்களை பார்த்து அதுக்குண்டான பணத்தை கேட்டு வாங்கி அதுக்கான பிரிட்ஜு, ஓவர் பிரிட்ஜ் கட்டுவதற்கு உண்டான முயற்சிகள் எடுப்பேன்னு சொல்கிறேன். அதே போல் நான் பொதுமக்களிடம் மீண்டும் மீண்டும் சொன்னது, வேலூருக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு போக்குவரத்து நெரிசலை தீர்ப்பதற்காக ஒரு பைபாஸ் சாலை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சாத்துமதுரையிலேருந்து லத்தேரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியல் அண்ட் லேண்ட் பிரிட்ஜ் வந்து ஒரு பைபாஸ் சாலையை கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளும் நிறைவேறப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் முதல் கட்ட செலவாக அதுக்கான டெண்டர் வருகின்ற 3ஆம் தேதி கால்ஃபர் செய்யப்பட்டிருக்கு. ஆகையால் பொதுமக்களுக்கு நாங்கள் கொடுத்த கோரிக்கை வாக்குறுதி என்னன்னா, கண்டிப்பாக வேலூருக்கு ஒரு பைபாஸ் சாலை கொண்டு வரணும். அதை வந்து கொண்டு வந்ததற்கான வேலையும் முதல் கட்ட பணிகளும் நடைபெற்று கொண்டு உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விமான நிலையம் வந்து என்ன
விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழல் கட்டுவது மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. அதுக்கும் அந்த அமைச்சர் திரு ராம்மோகன் அவர்கள் வந்து ராம்மோகன் நாயுடு அவர்கள் அதுக்கு உண்டான முயற்சி எடுத்திருக்கார். நான் கிட்டத்தட்ட ஒரு 100 வாட்டி அவர்கிட்ட தொலைபேசியிலையும் பேசிட்டேன். அதே மாதிரி அதிகாரிகிட்ட பேசியிருக்கேன். அந்த சுற்றுச்சுவர் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது நடந்து முடிந்த உடனாகவே அதுக்கான திறப்பு விழாக்கு அந்த விமான நிலையம் தயாராக உள்ளது அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க.
என்ஓசி கொடுத்துட்டாங்களா சார்?
எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்லி இப்போ வந்து on condition of completion of compound wall and clearing of debris சொல்லியிருக்காங்க.
ஆப்ரேஷன்ஸுக்கு எந்த ஃப்ளைட்ஸு கம்பெனிஸ் வந்து
இது அது வந்து இனிப்ப தெரியாது. அது வந்து எடுத்தெடுப்புலேயே நம்ம அதுக்கு தெரியாது என்னன்றது. முதல்ல வந்து இனாகிரேஷன் பண்ண உடனே கமர்ஷியல் லைசன்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ தான் நமக்கு தெரியும் அது என்னன்றது. அது நான் உங்களுக்கு அந்த கட்டத்தில் அறிவிக்கிறேன். அது
ஓகே
சார், இது ரிங் ரோடு சார். நம்ம வேலூர் ரிங் ரோடு வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காட்பாடியில இருந்து இந்த பக்கம் அரப்பாக்கம் வரையும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று, அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது சார்.
பெண்டிங்கில் இருக்கு.
அரப்பாக்கத்துலேருந்து
காட்பாடி
காட்பாடி தாராப்பாடி வரை.
இல்லை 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 அந்த வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 கோடி ரூபாயில அந்த வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு பொதுமக்களுக்கான அறிவிப்புகள் வரும். அது வந்து கிடப்பில் போடப்படவில்லை, அந்த வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம விஐடி ரோடுலேருந்து காட்பாடிக்கு வர அந்த சன்பீம் வரைக்கும் வரக்கூடிய அந்த பைபாஸ் சாலைக்கு அமைக்க போகிறாங்க. அதுக்கு தான் ஒரு 400 கோடி ரூபாய் நமக்கு வந்து செலவாக போகுது. அதையும் அரசாங்கம் பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பரிசீலனை இல்லை, அதுக்கு திட்டமெல்லாம் பணமெல்லாம் ஒதுக்கப்பட்டு அதுக்கு அடுத்த வேலைகளும் ரீச் ஆகிட்டு இருக்குது.
ஓகேங்க சார். வெள்ளூர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து நீங்கள் ஏற்கனவே ரிவ்யூ பண்ணியிருந்தீங்க, அது இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணியிருந்தீங்க.
வெள்ளூர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு கேட்டிருக்கோம்.
அது
எங்களுக்கு தேவை அவங்கள பொறுத்த வரைக்கும் 5 ஏக்கர் நிலம் அவங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமாம் கேட்டீங்க.
5 ஏக்கர் நிலம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடத்த சைட்டை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரெசென்ட் பண்ணோம். அவங்க வந்து அவங்களுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸுக்கு உட்பட்டால் மட்டும்தான் அதை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடங்களெல்லாம் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அவங்க இடம் ஓகேன்னா நம்ம உடனே தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அவங்க நாம்ஸ் வச்சுருக்காங்க, இந்த நாம்ஸ் எல்லாம் எங்களுக்கு இருக்கணும், அப்போ தான் அந்த இடத்த தேர்வு செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ பெண்டிங்கில் இருக்குது.
கேவி ஸ்கூல் வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரு 53 ஸ்கூலோ 83 ஸ்கூல்ஸோ ஏதோ வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வெள்ளூர் இருக்குங்களா இல்லை?
வேலூர் இல்லை. என்ன காரணம்னா வேலூருக்கு வந்து அவங்க வந்து கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் அலோகேட் பண்ணாங்க.
ஏன் இல்லை?
தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவர்களிடம் நான் நேரடியாக பார்லிமெண்ட்ல நானும் கனிமொழி அவர்களும் நேரடியாக போய் நாங்கள் கேட்டோம். அப்போ கேட்டதுக்கு ரொம்ப தெளிவாக அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் 100 நவோதயா பள்ளி கூட கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் உங்கள் ஊருக்கு நாங்கள் கேந்திரிய வித்யாலயா கொடுக்க மாட்டோம்னு அந்த அமைச்சர் சொன்னார். நான் சொன்னேன் அமைச்சர் அவர்களை, ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க, கேந்திரிய வித்யாலயான்றது நல்லா புரிஞ்சுக்குங்க, பொதுமக்களை விட இராணுவ முன்னாள் இந்நாள் இராணுவ அதிகாரிகளோட குடும்பங்களுக்கு தான் அது அதிகமாக பயன்பட போகிறது. அது நீங்கள் கொடுக்கறது நாட்டுக்கு கொடுக்காதது நாட்டுக்கு செய்கிற துரோகம், அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அவர் சொன்னார், இல்லை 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 இல்லை, we still insist on Navodaya more than Kendriya வித்யாலயான்னு ஒரே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் அவர். அதுக்காக நாங்களும் விட போகிறதில்ல, அவரும் விட்டுற போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் குளிர்கால கூட்டத்தோடல அதுக்கு அவருக்கான அழுத்தத்தை கொடுப்பேன்.
சார், காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இன்னும் வந்து அதை மால்டேஷன் பண்ணி இது பண்ணி புதுசாக பண்ணுறேன்.
காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. நடுவில் வந்து அந்த கான்ட்ராக்டரோட ஏதோ அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களால் அந்த கான்ட்ராக்ட் பணிகள் நின்றுது. மீண்டும் அந்த பணிகள் துவக்கப்பட்டிருக்கு. உடனே வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
இந்த சத்துணவு அந்த நூடுல்ஸ் அந்த பாத்திரங்கள்லாம் இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க நிறைய
எது?
சத்துணவு.
இல்லை இல்லை, எல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சத்துணவு கூடங்கள்.
பேஸ்ட் பேனரில் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்காங்க.
ஓகே சார், எவ்வளோ இது கொடுத்துருப்பாங்க சாம்பிள்ஸ்?
அது டேட்டாஸ் வந்து அவங்க ஆஃபீஸர்ஸ் கிட்ட தான் இருக்கு, என் கையில் இல்லை அது.